ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமான் பராசர பட்டர் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு. ஸ்ரீ பராசர பட்டார்யஹ ஸ்ரீரங்கேஷ புரோஹிதஹ ஸ்ரீவத்சாங்கசுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. நம்ம ஒரு மூணு வாரங்களா ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் ஸ்ரீ ரங்கநாச்சியாரோட தத்துவங்களை பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். எதுல இருந்துனாக்க ஸ்ரீகுண ரத்ன கோஷம் என்கிற ஒரு ஒரு ஜுவல் பாக்ஸ் யாரு பண்ணியிருக்கானா நம்ம பச பராசர பட்டர் சாதிச்சிருக்கார். அதுல இருந்து பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். இதை தவிர நம்மளோட ஸ்ரீ வைஷ்ணவ வேதிகான்ற குழாத்துல திருவாய்மொழி சந்தை ஆயின்னு இருக்கு. அந்த சந்தையோட இப்போ ஒரு ஆஹ் பதினைந்து நாட்கள், ஜூலை இருபத்தெட்டு திருவாடிப்பூரம், அது சேர பதினஞ்சு பதினைந்து நாட்கள் வந்து ஒரு ஒரு நாளும் ரெண்டு ரெண்டு பாசுரம் திருப்பாவை சேவிச்சுன்னு வந்துட்டு இருக்கோம் எல்லாரும். அதோட அர்த்த விசேஷங்களையும் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இருந்து சீர்மல் குமாய் பாடின்னு சாதிச்சிருக்கா. அத ரொம்ப அழகா ஆச்சாரியர்கள்லாம் ஸ்ரீமல் குமாய் பாடி அப்படின்னு ஸ்ரீய சேர்த்துட்டுறா அங்க. அதனால இன்னியோட தலைப்பு வந்து அங்கீகாரதி ராலோ கைகின்னு பட்டர் சாதிச்சார். அதோ அதோட சேர்த்து ஆண்டாள் சாதிச்ச மாதிரியே ஆண்டாள் சாதிச்சதுனால ஸ்ரீமல் குமாய் பாடி, அந்த ஸ்ரீயோட மகிமையை தான் பாட போறோம் இன்னைக்கு, இன்னி நாள்ல. காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷக பிரத்யக்ஷம் பரமம் பதம் அப்படின்னு ரொம்ப அழகா சேவிக்கிறோம் இந்த பாசுரத்தை, ஸ்லோகத்தை. கண்ணால பாக்குற ஒரு பரமபதம், கண்ணால பார்க்க முடியாத இன்னொரு பண பரமபதத்தை ஆழ்வார் பாசுர பாசுரங்களால நம்ம அன்வைக்கிறோம். கரெக்டா? இந்த கண்ணுக்கு முன்னாடி பார்க்கக்கூடிய பரமபதம் ஸ்ரீ வைகுண்டம், பூலோக வைகுண்டம், அது ஸ்ரீரங்கம். சாஸ்திரங்கள் என்ன சொல்றதுன்னா நச்ச புனராவர்த்ததே நச்ச புனராவர்த்ததே அப்படின்னு அது வந்து நம்ம பார்த்திருக்கோம். கடைசியில தத் விஷ்ணு பரமம் பதம் அப்படின்னு ஆரம்பிக்கிறோம். பிரம்மா உபதேசிக்கிறாரா, பிரம்மா முதற்கொண்டு தானும் சரி, தன் மகனான சங்கரனும் சரி, முனிவர்களும் சரி, முப்பத்தி முக்கோடி தேவர்களும் சரி, யாருமே பரமபதத்தை பார்த்ததே கிடையாதான், அன்வயிச்சதே கிடையாதான். ஆனா பரமபதத்துல எம்பெருமான் வந்து ரொம்ப சுகமே தான் இருக்கானா எம்பெருமான் பரமபதத்துல. ஆனா என்ன ஆறுது, திடீர்னு வந்து அவனுக்கு ஒரு ஸ்ரீ வைகுண்டத்துல அந்த பாசுரம், ஒரு பாசுரம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வைகுண்ட விரக்தாய அப்படின்னு சாதிக்கிறார்.
அந்த ஆஹ் எம்பெருமான் ஸ்ரீ வைகுண்டத்துல அத்தனை போகமும் இருக்கு அவனுக்கு. பிராட்டி இருக்கா, நித்தியசூரிகள் இருக்கா, முக்தாத்மாக்கள் இருக்கா, என்ன தேவை அவனுக்கு? அதையும் தாண்டி என்ன தேவை அப்படின்னா திரிபாத சியாமிருதம் திவி அப்படின்னு புருஷ சுக்தம்ல சேவிக்கிறோம் இல்லையா? எல்லாமே இருந்தும் திரிபாத் விபூதி இருக்கு எம்பெருமானுக்கு. ஆனா வந்து ஆஹ் ஒரு திருஷ்டாந்தம் சொல்றா, தேசாந்திர கதனான புத்திரன் பக்கலிலே பித்ரு ஹிருதயம் கிடக்குமா போலே அப்படின்னு சாதிக்கிறா பூர்வாச்சாரியர்கள். என்னது, இப்போ ஒரு தாய்மாருக்கு நாலு குழந்தைகள் இருக்கான்னு நினைச்சு வச்சுக்கோங்களேன். அந்த நாலு குழந்தைகள்ல மூணு குழந்தைகள் அவளோடவே தான் இருக்கா, ஒரு குழந்தை வெளிநாட்டுல எங்கேயோ இருக்கு. கூட இருக்கிற பிள்ளைகள் மேல ஆசை இருக்கு, ரொம்ப நிறையாவே ஆசை இருக்கு. ஆனாலும் அந்த விலகி இருக்கிற பிள்ளைகளோட ஒரு பேராசை இருக்கு இல்லையா? என்ன பண்றானோ, இந்த டயத்துக்கு என்ன எழுந்துட்டு இருக்கானோ எழுந்துட்டு இருக்காளோ, சாப்பிட்டாளா, இன்னைக்கு பண்டிகை நாளா இருக்கே, என்ன பண்ணான்னு தெரியலையே அப்படின்னு மனசு க கடந்து தவிக்குமா ஆஹ் தாயாருக்கு. அந்த மாதிரி எம்பெருமான் வந்து எம்பெருமான் அங்க தாயார் பாவனத்துல எடுத்துட்டுறான். ஏன்னா அவன் ஒத்தன் தானே பரம புருஷன், அவன் ஒத்தன் தானே சர்வேஸ்வரன். அதுல அவன் அவன் கூட இருக்கிற பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா நித்தியசூரிகளும் முக்தாத்மாக்களும். அவனை விட்டு விலகி இருக்கிற பிள்ளைகள்லாம் நாம நம் என்னது பத்தாத்மாக்கள் இல்லையா? ஆஹ் இதுல வந்து ரொம்ப அழகா ஒரு முமுட்சுப்படி சூத்திரம் ரொம்ப அழகா பெரியவாச்சான் பிள்ளை சாதிச்சிருக்காரு. இதுக்கு அர்த்த விசேஷம், சம்சாரிகள் தங்களையும் ஈஸ்வரனையும் மறந்து ஈஸ்வர கைங்கரியத்தையும் இழந்து இழந்தோம் என்கிற இழவுமின்றிக்கே சம்சாரம் ஆகிற பெருங்கடலிலே விழுந்து நோகுபட சர்வேஸ்வரன் தன் கிருபையாலே இவர்களை தன்னை அறிந்து கரைமரம் சேரும்படி தானே சிஷ்யனுமாய் ஆச்சாரியனுமாய் நின்று திருமந்திரத்தை வெளியிட்டருளினான். நரநாராயணனுக்கு இப்படி ரொம்ப அழகா ஒரு சூத்திரம், ரொம்ப புரியுற மாதிரியும் இருக்கு இல்லையா? நம்ம வந்து இயல்பா வந்து என்ன சொல்லிடுறோம்னா, கல்யாணம் திருமணம் ஆனாதான் சம்சாரி அப்படின்னு ஒரு பாவனை இருக்கு இல்லையா? அது கிடையாது. இந்த உலகத்துல மோட்சத்துக்கு போகாத அனைத்து ஆத்மாக்களும் சம்சாரிகள் தான். அது திருமணம் ஆனாலும் சரி, பிரம்மச்சாரியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் மோட்சத்துக்கு போகாத அனைத்து ஆத்மாக்களும் சம்சாரிகள் தான். அந்த சம்சாரிகள் என்ன என்ன எதுல வாழ்ந்துட்டு இருக்கான்னா, இழவு இழவும் இன்றிக்கேன்னாக்கா, இழவுன்னா என்ன? அனுதாபம். எதை இழந்தோன்னு கூட தெரியாம ஒரு அனுதாபம், அந்த அனுதாபம் கூட இல்லாம இருக்காளாம் சம்சாரிகள். அப்போ எம்பெருமானே தானே தான் சிஷ்யனுமாய் தானே ஆச்சாரியனுமாய் நின்னு நம்மளெல்லாம் கரையில இருந்து தூக்கி எடுக்கிறானா. அப்படியே ஒரு இக்கரைக்கு அக்கறை கொண்டு போய் சேர்க்கணும் இல்லையா, அதுக்கு ஒரு துடுப்பு வேணும் இல்ல நம்மளுக்கு. அந்த துடுப்பு இல்லைன்னா எப்படி போறது? அந்த துடுப்பு தான் எம்பெருமானா இருக்கான் அப்படின்னு சாதிக்கிறான். இப்போ எம்பெருமான் வந்து இதுக்காக என்ன பண்றான்னா, அவன் வந்து நம்ம எல்லாரையும் அங்க எடுத்துன்னு போகணும், நித்திய விபூதிக்கு அவன் எடுத்துன்னு போகணும். இந்த லீலா விபூதியிலேருந்து நம்ம நித்திய விபூதிக்கு போறதுன்றது அவ்வளோ ஈஸியான காரியமே கிடையாது. அதுக்கான அனுஷ்டானங்கள் இருக்கணும், அனுஷ்டாங்கள் அனுஷ்டானங்கள் தேவை, ஆஹ் ஆச்சாரியன் அடிபணிஞ்சு இருக்கணும் இல்லையா? அது அவன் ஒத்தனாலதான் நம்மளுக்கு காமிச்சு கொடுக்க முடியுமா? அந்த எம்பெருமானே கீழே இருப்பவர்களை மேல தூக்கி விடுறதுக்காக ஒரு எவ்வளோ தத்வார்த்தம் நிரம்பியது இல்லையா? நம்மளோட சம்பிரதாயம் பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப தத்வார்த்தம் நிரம்பியது. இப்போ சுலபமா ஆஹ் சில புற மதங்கள்ல எல்லாம் சுலபமா சொல்லிடுறா, சுலபமா கேட்டுக்கலாமே, என்னத்துக்கு இதெல்லாம் கேட்கணும் அப்படின்னாக்க, அந்த ஒரு ஏதோ ஒரு கஷ்டமான ஒரு பொருள் கிடைக்கணும்னா எவ்வளோ ஒரு ஒரு பொருள் கிடைக்கணும்னா எவ்வளவு கஷ்டப்படுறோம் நம்ம இல்லையா? அந்த மாதிரி இந்த நித்திய வைகுண்டம் அப்படின்ற ஒரு இது கிடைக்கணும்னாக்க நம்ம அதுக்கு எவ்வளோ பிரம்ம பிரயத்தனம் பட படணும் இல்லையா? எப்படி படாம இருக்கிறது? பட்டே ஆனும் பிரம்ம பிரயத்தனம். அப்போ அதுக்காக எம்பெருமான் என்ன பண்றான்? எம்பெருமான் அவன் வந்து அவனோட லீலைகளை அங்கேருந்து ஆரம்பிக்கிறான். அவன் சிருஷ்டி பண்றதெல்லாம் ஆஹ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என்னன்னா நம்மளுக்காக அவ அவதாரங்கள் எடுக்கிறான். இந்த ஜீவாத்மாக்களை உஜ்ஜீவிக்கிறதுக்காக அந்த அவதாரங்களை எம்பெருமான் எடுக்கிறான். இப்போ எம்பெருமான் இதெல்லாம் எடுக்கிறான். அப்போ பிராட்டி எங்க இருப்பா? பிராட்டி வந்து ஆஹ் நித்திய விபூதியிலேயே இருக்காளோ அப்படின்னு கேட்டா எங்க இருப்பா பிராட்டி? அனன்யா ராகவேனா அனன் அனன்யா ராகவேனாகம் பாஸ்கரேன பிரபாயதா அப்படின்னு ரொம்ப அழகா ஒரு ஸ்ரீ சுக்தி ராமாயணத்துல இருந்து ஸ்ரீராமாயணத்துல இருந்து என்ன சொல்றா பிராட்டியார், பெரிய பிராட்டியார், எங்க ராமன் இருக்கானோ அங்கதான் சீதையும் இருப்பா அப்படின்னு. எப்படின்னாக்க பாஸ்கரேன பிரபாயதா. இப்போ எப்படி சூரியனோட அந்த தேஜஸ், அந்த பாஸ்கரத்தை எப்படி நம்மளால வந்து அந்த தே சூரியனோட தேஜஸ பிரிக்கவே முடியாதோ அதே மாதிரி பிராட்டியும் எம்பெருமானையும் பிரிக்கவே முடியவே முடியாது. அதனாலதானோ என்னமோ பிராட்டி இங்க வந்து ஸ்ரீரங்கத்துல பாத்தீங்கன்னாக்க படிதாண்டா பத்னியா இருக்கா இல்லையா? எங்க பிராட்டிய கைவிட்டுற, எங்க பிராட்டி தன் கையை விட்டு போயிடுவான்ற ஒரு இதுல எம்பெருமானுக்கு அந்த ஒரு மனசஞ்சலம் கொடுக்க வேண்டான்றதுனால உம் எம்பெருமான் லக்ஷ்மண் ரேகா போட்டா மாதிரி தெரியல, ஆர் லக்ஷ்மணன் போட்டா மாதிரி இட்டா மாதிரி தெரியல, பிராட்டியே தனக்கு படிதாண்டா பத்னியா இங்க இருக்கா.
அப்போ பிராட்டியோட கட்டாட்சம் அது வந்து பாத்தீங்கன்னாக்க ஆஹ் பிராட்டி வந்து எப்படி செல்வ சிறுமீர்கள் நேர் இழையீர் நீங்காத செல்வம் செல்வம் நிறைந்துன்றோம் இல்லையா? அந்த நீங்காத செல்வம் யாருன்னா அது லக்ஷ்மி கட்டாட்சம் தான் நம்ம எல்லாருக்குமே இல்லையா? லக்ஷ்மி கட்டாட்சம் வந்து எப்படின்னாக்க கூரத்தாழ்வான் ரொம்ப அழகா சாதிப்பாராம் ஆஹ் பிராட்டி பிராட்டி கட்டாட்சத்தை பத்தி. அதனால்தான் இங்க இன்னைக்கு நம்மளோட தலைப்பும் பார்த்தீங்கன்னாக்க பூர்வாச்சாரியர்கள்லாம் சீர்மல் குமாய் பாடிய ஸ்ரீமல் குமாய் பாடின்னு ரொம்ப அழகா அன்வயிக்கிறா. நித்திய ஸ்ரீர் நித்திய மங்களம்னு சேவிக்கிறோம் இல்லையா? அந்த நித்தியமா வசிக்கக்கூடிய கஷேத்திர கஷேத்திர விசேஷம் என்னது அப்படின்னு ஆண்டாள் கொண்டாடுறா. ஆஹ் சீர்மல் குமாய் பாடின்னு. அதை நம்ம ஸ்ரீமல் குமாய் பாடின்னு அன்வயிக்கிறோம். என்னன்னாக்க கூரத்தாழ்வான் என்ன சாதிப்பார்னா, பிராட்டி கட்டாட்சம் பெற்ற அனைவரும் யாரெல்லாம் நம்ம இப்போ உஜ்ஜீவிச்சுன்னு இருக்கோமோ அவெல்லாம் பிராட்டி கட்டாட்சம் கிடைச்சதுனாலதான் இப்படி இருக்கும் இந்த ஆத்மாக்களா அப்படின்னு சாதிக்கிற. இல்லைன்னா ஒரு மரமாவோ இல்லைன்னா வேற எதுவாவோ அந்த மாதிரி இருந்திருப்போம் அப்படின்னு அவர் சாதிக்கிறார். அனைத்தும் பிராட்டி கட்டாட்சம் அப்படின்னு சாதிக்கிறார். இது நம்மளுக்கு வந்து ஆஹ் எப்படி வந்து பிராட்டி கட்டாட்சம் இதை ரொம்ப நன்னா நம்மளால அன்வயிக்க முடியறது. இந்த நம்ம ஸ்ரீகுண ரத்ன கோஷம் அப்படின்ற ஒரு கிரந்தத்தை அன்வயிச்சுன்னு வரோம் இல்லையா? அதுல இருந்து சில ரத்னங்களை அன்வயிச்சுன்னு வரோம். முழுசா யதாசக்தி யதாமதி தான். முழுசா அன்வயிக்கிறதுக்கு அந்த பிராட்டி தான் நம்மளுக்கு ஆஹ் பலத்தை தரணும். இப்போ ஸ்ரீராமாயணத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு இடத்துல வந்து விஸ்லேஷ திசை, விஸ்லேஷ திசைனாக்கா ஒரு இடத்துல வந்து உம் லவகுச்சர்கள் வந்து எம்பெருமானுக்கு நேரையே ஸ்ரீராமனுக்கு நேரையே ஸ்ரீராமாயணத்தை கானம் பண்றார்கள். அந்த கானத்தை வந்து ஒரு ஆசனத்திலேருந்து உட்கார்ந்து அமர்ந்து கேட்க கூடாது அப்படின்னு ஸ்ரீராமரே இறங்கி வந்து கேட்கிறாராம். கண்ணெல்லாம் ஒரே ஜலம் அவருக்கு. அப்போ வந்து ஆஹ் சீதாயாஸ் சரிதம் மகத்து அப்படின்னு எம்பெருமானே பாடுறார். எம்பெருமானுக்கு வந்து அதனால யாரெல்லாம் பிராட்டியோட துதி பண்றாலோ அதை கேட்க கேட்க அவருக்கு ஆனந்தமா இருக்குமா. ஆனா அது ஒரு விஸ்லேஷ திசை அப்போ தசை இல்லையா? அப்ப எம்பெருமானும் பிராட்டியும் பிரிஞ்சுதானே இருந்தா. அது ஒண்ணு. இன்னொன்னு ஒண்ணு திருவடி. அனுமான் வந்து எப்படி வந்து கண்டேன் சீதையை சொல்றதுக்கு முன்னாடி அவர் என்ன யோசிச்சுட்டு இருந்தார், எப்படி ஒரு சீதா பிராட்டி ஒரு ஸ்திரீய விட்டுட்டு இவர் ஏன் இவ்ளோ இதுவா ஆயிட்டார் ராம ஸ்ரீராம பிரான் அப்படின்னு எம் பிராட்டி மாதா சீதா மாதாவை பாக்குறதுக்கு முன்னாடி அவர் நினைச்சிருக்கார். பார்த்த உடனே எப்படி இந்த ஸ்ரீராமரால இத்தனை காலம் ஸ்ரீ சீதா மாதா விட்டுட்டு இருக்க முடியுது அப்படின்னு நினைச்சிருந்தாராம். ஏன்னா அப்படி ஒரு பதி விரதையாவோ அவ்வளவு ஒரு ஜோதிஷ், அந்த ஜோதிஷில லங்கைய தாக்கியது அப்படின்னு திருவடி சாதிக்கிறார்.
ஆனா வந்து ஒரு வருத்தம் என்னன்னா, இந்த ரெண்டு இடத்துலயுமே லவகுச்சர்கள் அந்த இடத்துலயும் சரி, திருவடி சீதா மாதாவை கண்டதும் சரி, ரெண்டுமே வந்து விஸ்லேஷ தசைதான். ரெண்டு இடத்துலயுமே வந்து எம்பெருமானும் பிராட்டியும் தனித்து தனித்து தான் இருக்கு இல்லையா? அதனால பராசர பட்டர் இங்க என்ன சொல்றார், ஆஹ் ஸ்ரீரங்க ஹர்மியதல மங்கள திவ்ய ரேகா அப்படின்னு ரொம்ப அழகா ஸ்ரீரங்கத்தின் எழில் ஞான விளக்கு, யாரு அந்த எழில் ஞான விளக்கு வந்து நம்ம சீதா பிராட்டி தான் அப்படின்னு சாதிக்கிறா. அந்த இதுல வந்து பரிபூர்ண போகங்கள் இங்க வந்து ஆஹ் சீதா பிராட்டியும் எம்பெருமானும் நம்பெருமாளும் சேர்ந்து இருக்கிறதுனால பரிபூர்ண போகங்கள் ரெண்டு பேரும் அனுபவிக்கிறா இல்லையா? அந்த பரிபூர்ண போகங்கள் அன்வயிக்கும் போது இந்த ஸ்ரீரங்க மகாத்மியம், ஸ்ரீரங்கநாச்சியாரோட மகாத்மியத்தை நான் வந்து இந்த சேர்த்தியில சாதிக்கிறேன். ஸ்ரீ ரங்கநாதா உன் சந்தோஷத்தை காமி இதுக்காக அப்படி கேட்க வேண்டிய ஸ்தோத்திரமா இது, அப்படி கேட்க வேண்டிய கிரந்தம் இது அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிற. சோ இதுல வந்து என்னன்னாக்கா அவள் கட்டாட்சம் என்னது அது, அங்கீகாரவி ராலோகைஹி அப்படின்னு சாதிக்கிறார். என்னன்னாக்கா ஹரிஹினா சிருஷ்டி படை, சிருஷ்டி படைக்கிறான் இல்லையா எம்பெருமான், அந்த படைப்புக்காக ஹரிஹி அப்படின்னு எம்பெருமான இது பண்றோம். உபஹரிதீதி ஹரிஹி அப்படின்னு அந்த படைக்கும் ஜகத்தை பிராட்டி காண் காணிக்கையாக சமர்ப்பிக்கிறானா எம்பெருமான். பிராட்டிக்கு ஒரு இது கொடுக்கணும் அப்படின்னாக்கா அது இந்த சிருஷ்டியே பிராட்டியோட கண்ணசைவுனாலதான் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? அந்த பார்வையினாலேயே ஏற்றுக்கொள்கிறாளாம் இது எல்லாத்தையும் பிராட்டி. எப்படின்னாக்கா நம்ம யார்கிட்டயாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டோம்னாக்கா உம் ஏதாவது வாயை திறந்து சொல்லேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சரிதான் அப்படின்னு கூட பிராட்டி சாதிக்கிறது கிடையாதான். ஒரு பார்வை, ஒரு நெளிவதே போரும் போல் இருக்கு. அது வந்து அவர் பார்த்தாலே படைப்பு படைப்போட பயனாயிடுமா. கூரத்தாழ்வானும் பட்டரும் சாதிக்க இவர் வந்து அவ பார்வைக்காலே அவர் பார்வைக்கே ஒரு சிருஷ்டி பண்றார். அவளுக்கு வந்து அவ பார்த்தாலே போருமா படைப்போட பயன் ஆயிடுமா, சிருஷ்டியோட பயன் ஆயிடும். அதனால எம்பெருமானோட படுற பாட்டு இருக்கே, பாடு படுகின்ற பாடு எல்லாம் அனைத்தும் அவள் பார்வைக்காக தான். அதுதான் அங்கீகாரவி ராலோகைகி. எல்லாமே எம்பெருமான் சாதிக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த அங்கீகாரம் வந்து தாயாரோட ஒரு புன்முறுவல், தாயாரோட ஒரு கண் நெருவலுக்காக தான் அவன் எல்லாத்தையுமே படைக்கிறான் அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார். இன்னைக்கு இங்க ஸ்ரீரங்கத்துல தாயாரோட ஜேஷ்டாபிஷேகம் ரொம்ப அழகா நடந்தது. தாயாரே அந்த ஆண்டாள் யானை மூலமா இறங்கி வந்து அவளே அவளுக்கு வந்து காவேரி ஆஹ் காவேரி நதியிலேருந்து தீர்த்தத்தை எடுத்துன்னு வந்து தங்க குடத்துல ரொம்ப அழகா பிரதட்சணம் பண்ணி எவ்வளோ அழகா ஒரு நளினத்தோட அவளே அதை பண்ணிட்ட மாதிரிதான் இன்னைக்கு அடியன் அடியனுக்கு தோன்றது. அடியன் இதோட நம்ம ஸ்ரீ ரங்கநாச்சியார் தாயார் வந்து மேலும் மேலும் எல்லாருக்கும் கட்டாட்சித்து நம்மள ரொம்ப நிறைய அன்வயிக்கணும் அப்படின்னு அடியன் ஆச்சாரியன் கிட்ட பிரார்த்திச்சுக்கிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். கூரத்தாழ்வான் பராசரபட்டர் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம்.